அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாய. சிவாய நமக, நமச்சிவாய, நமச்சிவாய, சிவாய.
சிவாய நம. 2026 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு பிரதோஷம் அன்று சுவாமிக்கு பூஜை போட்டு ஊர் மக்களோடு சேர்ந்து சுவாமியை 1500 வருடம் பழமையான சிவலிங்கமானது நம்ம பிரதிஷ்டைக்கோசம் சுவாமியை மீட்டு எடுத்திருப்போங்க. ஆமாங்க, இப்போ வந்து அந்த சுவாமி மீட்டு எடுத்து நம்ம சுவாமி எல்லாமே ரெடி பண்ணி வைக்கும்போது இப்போ சுவாமி அந்த இடத்துல கோவிலாக அமைய போகிறாருங்க. ஆமாங்க, இந்த சுவாமி கோவிலாக அமைய போகிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்களும் நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் சிவன் பாதம் தொட்டு உங்களை வணங்கி கொள்கிறேங்க. சிவாய நம. ரெண்டாவது வந்து அந்த ஊர் மக்கள் வந்து அவ்வளோ ஆர்வமாக வந்து இன்றைக்கி சாமி எடுக்கிறத வந்து அவ்வளோ சிறப்பாக கூட எல்லாருமே ஒத்துழைச்சாங்க. அவ்வளோ ஒரு அமைப்புங்க. சாமி 1500 வருடம் பழமையான சிவலிங்கமானது மிக ரொம்ப காலமாக சுவாமி பூமிக்குள்ளே இருந்தவர் மீட்டு எடுத்து வெளியே வச்சு சுவாமி இப்போ வழிபாட்டுக்கு கொண்டு வந்துட்டோங்க. இப்போ வந்து நம்ம சாமி எடுத்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்கும், மிஸ் பண்ணாத பாருங்கள். இந்த சாமிக்கு உதவணுன்றவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பாக ஃபோன் போட்டே நீங்கள் உதவலாங்க. கோவில் கட்டுறதுக்கு, அதுக்கப்புறம் சுவாமிக்கு எதனா உதவிகள் செய்யணுன்னாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பாக ஃபோன் போட்டே உதவலாங்க. 1500 வருடம் பழமையான சிவலிங்கம் திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் பக்கம் ஏந்தல் என்ற கிராமத்தில் விவசாய இடத்திலிருந்து பொக்கிஷமாக கிடைத்த சிவலிங்கம்ங்க. சிவாய நம. ஆற்காட்டிலிருந்து உங்கள் விஜய் சிவன் பாதம் தொட்டு மிக பிரம்மாண்டமான சிவலிங்கமானது உங்கள் மூலியமாகவும் அந்த ஊர் மக்கள் மூலியமாகவும் கோவிலாக இந்த சுவாமி கோவிலுக்குள்ளே கருவறைக்குள்ளே உட்கார போகிறாருங்க. சிவாய நம. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோவை எப்படி இருக்குன்றது எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சிவாய நம.
ஐயா பாருங்க.